வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல என்ன திருப்பி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அர்ச்சுனா வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாண மக்கள் ரத்தத்துல ஊறின ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நேர பிசகு. இவருக்கு என்ன நடந்திருக்கு, அர்ச்சுனாக்கு என்ன அவற்றை வாழ்க்கை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும், இந்த இப்ப அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று ஒரு வழக்கு சம்பந்தப்பட்டு ஒரு நபர், கிட்டத்தட்ட ஒரு 75 வயசு நபர் ஒருவர் வந்து அர்ச்சுனாவை தொடர்புடுத்து மருத்துவ ஊழல் சம்பந்தப்பட்டு நிறைய டாக்குமெண்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கையெழுத்திருக்கிறார். தான் நிறைய பேர் கடிதம் கொடுத்து நான் ஒன்றுமே நடக்கல, நீங்கள் தான் இதை செய்து தரணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அர்ச்சுனாவும் அதை நம்பி ஒரு வயசானால் இவ்வளவு கஷ்டப்படுறாரு என்று சொல்லி நம்பி இறக்கப்பட்டு அதை எடுத்து கேஸை போட்டிருக்கின்றார். அதுக்கு பிறகு என்ன கேஸ் வந்து என்ன சொன்னா, ஓகே சாட்சியை கூட்டிட்டு வாங்கல அப்படின்னு சொல்லிக்க, இவர் சொல்லிக்க தான் வருவேன் அப்படின்னு சொல்லி, ஆனா பிறகு வந்து கடைசி நேரத்துல தான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனாக்கு சொல்லிட்டார். இப்ப அர்ச்சுனாக்கு வந்து இது பெரிய கேஸா இறுகிட்டுது. அர்ச்சுனா என்ன செய்யறாருன்னு சொன்னா வேற வழியே இல்லை, ஒரு வீடியோல தானே சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், மக்களை நம்பி நம்பி இப்படிதான் ஏமாந்து ஏற்கனவே உள்ள போனது, இப்படித்தான் நான் உள்ளேயும் போய் இருந்தேன் அப்படின்றது. அது என்ன வேற ஏற்கனவே சொல்ல, அதாவது பலர் எமோஷனலாக மக்கள் சொல்ற கருத்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து அவர் டக்குன்னு வெளியில போய் இவர் வெளியில சொல்லிங்க, இவர் தான் இதுல தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில உடனுடனே வழக்கு உங்களுக்கு தெரியும், 25 வழக்குகள் வந்து அவர் மேல போடப்பட்டிருக்கிறது. அநேகமான வழக்குகள், அதாவது ஆரம்பத்துல போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே வந்து இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட சில மருத்துவர்கள் பணிப்பாளர்கள் சம்பந்தமாக இவர் கதைச்சார்னு சொல்லப்பட்ட, அதாவது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சொன்னார், சுமத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லித்தான் போடப்பட்டிருக்கிறது. அந்த சுமத்தப்பட்டதுக்குரிய காரணம் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால், எங்கெண்ட மக்கள் எல்லாரும் இருந்தவர்கள் வேறு வேறு ஆட்கள் பொதுமக்கள் எல்லாமே வந்து இவரை பயன்படுத்தி அல்லது இந்த ரோட்ல போய் சும்மா இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவோம் அந்த மாதிரி கதையில வந்து சொல்லி அதை இவர் அப்படியே நம்பி, அதாவது ஒரு உசுப்பேத்தி இவரை ஒரு பலிக்காடு ஒரு பலியாடு மாதிரி ஆக்கி ஆடின ஒரு மக்கள் ஆடி மக்களுக்கு இருக்கிறவர்கள் ஆடின ஒரு ஆட்டம் தான். அதுக்குள்ள அவர் பலியாகித்தான் 19 நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். ஆனால் பரவாயில்லை, அதில் போயிட்டு வந்து அவர் இப்போ எம்பி ஆயிட்டார். இன்னும் அது தொடருது அப்படின்றது வந்து இது அவரும் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிற அப்படின்னு சொன்னா யாரையுமே நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி. இது சாதாரணமா தெரிய வேண்டிய ஒரு விஷயம். காரணம், இவர் இப்ப சாதாரண வைத்தியர் இல்லை, இதுல தயவு செஞ்சு போட்டு இருக்கிறாங்க, அதை சொல்றதை கேட்டுட்டு கொடுக்கறதுக்கு. இவர் இப்ப ஒரு அரசியல்வாதி. அரசியல்வாதின்னு சொல்லி சொன்னா எல்லாமே ஒரு கணக்கெல்லாம் போகணும். யாரை எப்படி நம்பணும், எப்படி அவனோட முகத்தை பார்த்து எல்லாமே கண்டறியக்கூடிய மாதிரி இருக்கணும். அதை விட முக்கியம் என்ன, அந்த அந்த அனுபவம் அறிவு எல்லாமே வந்து இருக்கணும். அது இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்தம் கவுத்தம் மட்டும் செய்யதான் இந்த பிரச்சனைகள் வந்து ஒன்று பெறுறது. ரெண்டாவது வேகம். நாங்கள் வந்து தனிப்பட்ட ரீதி, அதாவது என்ன, சில விஷயங்கள் வந்து நாங்கள் தனிப்பட்ட ரீதியில எங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு ஈகோ ஒன்று இருக்கும். இந்த இடத்துல நாங்கள் இந்த விஷயத்தை கட்டாயம் செஞ்சு ஆகணும், இது நடத்தியே காட்டணும்னு நினைக்க அந்த என்ன பண்ண சொன்னா வெளியில இருக்கிறவர்கள் வந்து எங்களை பயன்படுத்திட்டு போயிடுவாங்க. உதாரணமா சொன்னா இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்டு அர்ஜுனா வந்து சொல்ற விஷயங்கள் நிறைய மக்களுக்கு நல்ல அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டா கூட அவருக்கு தனிப்பட்ட ஈகோ வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்குது. அப்ப தனிப்பட்ட ஈகோ வந்து முக்கியமான ஒரு காரணமா இருக்கே என்ன நடக்குமான்னு சொல்லி சொன்னால், அது சம்பந்தப்பட்ட யாராவது ஒரு ஆதாரத்தை கொண்டு போய் டக்குன்னு அதை வச்சு கொண்டு இவனை கவுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை உங்களுக்கு வரும். அந்த ஆசை தான் வந்து இவர் உண்மையை விழுத்துது. இவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இல்ல வந்தவர் ஆதாரத்தை தரையில தாரான்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லி. அது சரி, ஆனா அதை நம்ப வச்சதார் அர்ச்சுனாக்கு உள்ளே இருக்கின்ற அந்த ஈகோ தான் நம்ப வச்சிருக்கேன்னு சொன்னா, ஓகே, தனக்கு தன் எதிரிகள், தன் பரம் எதிரிகள் சகா இருந்துட்டு இப்ப எதிரியா மாறின பலரை வந்து பழி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் இவர் நம்புறார். அப்ப அங்க விழிப்புணர்வா இருக்க வேண்டிய யார் அப்படின்னு கேட்டா அர்ச்சுனா தான். அந்த விழிப்புணர்வுக்கு எதிரியா இருக்கிற அர்ச்சுனா யாருன்னு சொல்லி சொன்னா அது அவருடைய அந்த ஈகோ தான். அப்ப அதை அவர் கட்டுப்படுத்தணும். அதை கட்டுப்படுத்த தான் இதுகள்ல இருந்தெல்லாம் மிக கவனமாக தப்பிக்கலாம். அதை கட்டுப்படுத்தாமல் பொதுமக்களை தொடர்ச்சியாக வந்து துரோகிகள் அல்லது மக்கள் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து அரசியல் அப்படி சொல்லிப்படி செய்யல. இப்ப நீங்கள் இவ்வளவு காலம் போராட்டம் நடந்தது, போராடினவங்க கூட வந்து வடிவாக அவையால அவைக்கே தைரியம் இருக்கு, இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் ஒரு காலமே சொல்லல. மக்கள் நல்ல மாதிரி தான் சொல்றாங்க. உண்மையில மக்கள் நல்லவங்களான இல்லை. மக்கள் என்ன செய்வாங்க, கையை காட்டு, என்ன சுட்டும் பொருளால் சுட்டு காட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க தான் அந்த வாரம். ஆனா சுட்டி காட்டுக்கு வந்தவங்களும் இல்லை. அப்புறம் வீட்டை தூக்கினா என்ன செய்வாங்க, இங்க வேற பிடிக்கிறாங்கன்றுவாங்க, அப்புறம் மண் அள்ளி போடுவாங்க. இதுதான் மக்கள் வந்து மக்கள் செய்கிற வேலை. அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே செல் வந்து விழுந்து விழுந்தா உயிரை காப்பாற்ற ஆமீன்ற பக்கத்துக்கே ஓடிடுவாங்க. இது சாதாரண இதை மக்கள் இப்படித்தான் இருப்பார்கள். இப்ப நாங்கள் மக்கள் இப்படித்தான் இருப்பார்கள்ன்றதை கணிச்சு கொண்டுதான் அரசியலை வந்து முன்னெடுக்கணும். மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாமல் இருந்து கொண்டு அரசியல் செய்ய வழி கிடைக்குதான். மக்கள் இந்த மாதிரி தான் நாங்கள் டக்குன்னு நேரம்னு சொல்லி சொன்னா என்ன துரோகம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி வரும். துரோகம் சரி எல்லாம் எல்லாத்தையும் வச்சு எல்லாமே சாதாரணமா இருக்கிற ஒன்று தான். நீங்க ஒரு தனிநபரை பார்த்தாலும் சரி, சமூகமா பார்த்தாலும் சரி, இதெல்லாம் இருக்கிற ஒரு விஷயம் தான். இது எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி வச்சுக்கொண்டு தான் அரசியல் கணக்கை செய்யணும். அர்ஜுனாக்கு அது ஒரு பாடமா இருக்குமென்னு நம்புறோம். இனி வர்ற காலங்களாவது அது சரியா இந்த கணக்கு, அதாவது இந்த எமோஷன் ஆகாமல் இல்லை தனிப்பட்ட ஈகோ தாக்குதல்களுக்கு இல்லாமல் சரியா அந்த கணக்கை பார்க்க இவர் வந்து ஒரு சிறந்த ஒரு இதா எம்பியாக ஒரு அரசியல்வாதியாக வந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இல்லையென்றா அவருடைய சொந்த ஈகோவை வந்து அவரை குழி தோண்டி புதைச்சிடும். அவருக்கு முழுக்க ரெண்டு பாதை இருக்குது, பார்க்கலாம் அவர் என்ன எங்க போறார், எதை நோக்கி போகிறார் அப்படின்னு சொல்லி. நன்றி.